ஏசாயா 8வது அதிகாரம் 18ஆம் வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிக்கலாம். ஏசாயா 8வது அதிகாரம் 18ஆம் வசனம்.
இதோ, நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம்.
ஹல்லேலூயா. எவ்வளவு அழகா சொல்றாரு பாரு. ஒரு குடும்பத்தை குறித்து தேவன் சொல்றாரு. இதோ மறுபடியும் படிங்க, சத்தமா படிங்க.
இதோ,
இதோ
கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம்.
கர்த்தரும் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பார்வையில நம்ம குடும்பம் எப்படி இருக்கணுமா? அற்புதமாக அடையாளமா இருக்கணுமா? அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப நம்ம ஆண்டவருக்கு அடையாளமான ஒரு குடும்பமா? நம்ம குடும்பங்கள் கர்த்தருக்கு சாட்சியான குடும்பமா என்று சொல்லி நம்ம யோசித்து பார்த்தா எங்க ஒரு இடத்துல அடையாளங்களா இருப்போம், எங்க ஒரு இடத்துல சாட்சிகளா இருப்போம். ஆனா மிச்ச எல்லா இடத்துலயும் பார்த்தா என்ன இருக்கிறது? நம்ம அற்புதங்களாகவும் அடையாளமா நம்ம இல்லாமல் இருக்கிறதான் பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர் இருதயத்தில் இருக்கிற ஆசை, என் பிள்ளைங்களுடைய குடும்பம், என் ஜனங்களுடைய குடும்பம் அற்புதங்களாக அடையாளங்களாக எனக்கு சாட்சி உள்ள குடும்பங்களா இருக்கணும் என்பது அவருடைய இருதயத்தில் இருக்கக்கூடியது. அப்படின்னு சொல்றோமா? இப்ப நம்ம மனசுல எப்படி இருக்கும்? குடும்பமா நாங்க சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாம இருக்கணும், வியாதி இல்லாம இருக்கணும், சண்டைகள் இல்லாமல் இருக்கணும், நல்ல வேலைகள் எங்களுக்கு கிடைச்சு அந்த ஆசீர்வாதத்தோட இருக்கணும், பிள்ளைங்க நல்லா படிச்சு முன்னேறணும். இப்படி நம்ம எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தை குறித்து நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை இப்படி எல்லாம் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோமோ, அது போலதான் இதை காட்டின தேவன் நம் குடும்பங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் விருப்பப்படுகிறார். அப்படின்னு சொல்லுவோமா? குடும்பங்களை பிரிவினைகள் இல்லாமல், சண்டைகள் இல்லாம, நோய்கள் வியாதிகள் இல்லாம, கடன்கள் இல்லாம என் பிள்ளைகள் சந்தோஷமா எனக்கு ஒரு அற்புதங்களாக ஒரு அடையாளமா இருக்கணும் என்று சொல்லி தேவன் விருப்பப்படுகிறார். அதாவது ஏசாயா 8:18 நம்ம படிச்சாச்சு. அப்படின்னு சொல்லுவோமா? இப்ப பாருங்க, மல்கியா 2வது அதிகாரம் 15ஆம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மல்கியா 2வது அதிகாரம் 15ஆம் வசனம். நல்ல சத்தமா படிக்கணும். வேதத்தை வாசிக்கிறவங்க சத்தமா படிக்கணும். மல்கியா 2வது அதிகாரம் 15ஆம் வசனம்.
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்?
அவர் இல்ல, நிறுத்தி படிங்க, நான் பேசின படி சத்தமா.
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்?
அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்.
ஆவி அவரிடத்தில் பூரணமாய் இருந்தது.
பின்னே ஏன் ஒருவனை படைத்தார்?
பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்?
தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே.
இப்ப கவனிக்கணும், தேவ பக்தி உள்ள சந்ததி பெருகும்படித்தானே. அல்லேலூயா. அப்போ தேவன் ஒருவனை படைச்சாரா, அந்த ஒருவனுக்கு இன்னொரு துணையை உண்டாக்குறாரு. ஏன் ஒருவனை படைச்சிட்டு இன்னொரு துணை யார் உண்டாக்குறாருன்னா பக்தி உள்ள சந்ததி வரணும் என்பதற்கு தான். அப்படின்னு சொல்லுவோமா? ஆதாம் அப்படியே விடல, ஏவாளையும் ஆதாமுக்கு கொடுத்தாரு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் கொண்டு தேவ திட்டம் என்ன? இவர்கள் மூலியமாய் ஒரு பக்தி உள்ள சந்ததி வரும் அப்படின்னு சொல்லுமா? அப்படின்னு சொல்லுவோமா? அப்ப நீங்க எங்கேயோ பிறந்த நீங்க, எங்கேயோ வளர்ந்த நீங்க, உங்க கணவர் எங்கேயோ பிறந்திருப்பார், உங்க மனைவி எங்கேயோ பிறந்திருப்பாங்க, எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த நீங்க ஒருவர் ஒருவர் அந்த திருமணம் என்கின்ற அந்த உறவுல, திருமணம் என்ற காரியத்துல நீங்கள் ஒரு சரீரம் என்ன பண்ணீங்க? இணைக்கப்பட்டீங்க. அப்ப இது இணைத்ததன் நோக்கம் என்ன? எங்க பிறந்து எங்க வளர்ந்த நீங்க உங்களை ஆண்டவர் கணவன் மனைவியாக இணைத்ததன் நோக்கம் என்ன? உங்க மூலியமா ஒரு பக்தி உள்ள சந்ததி வரணும் என்பதற்கு தான். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க தெளிவா சொல்றாரு, நான் ஒருவனாகவே படைச்சேன். யார் கணவன் மனைவியா தேவன் உங்களை இணைச்சாரு? ஒரு பக்தி உள்ள சந்ததி வரணும். ஒரு பக்தி உள்ள சந்ததி அவர் வந்து அவரை துதிச்சு ஆராதிக்கணும், அவருக்கு சாட்சியா இருக்கணும் என்பதற்கு தான் தேவன் அதை படைச்சாரு. ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுமா? அப்ப வந்து புரிந்து கொள்ளணும், என் கணவனார் எனக்கு கொடுத்தது, என் மனைவியை கர்த்தர் எனக்கு கொடுத்தது எதுக்கு தெரியுமா? எங்க மூலியமா ஒரு சந்ததி வரணும், அந்த பக்தி உள்ள சந்ததியா வர்றதுக்காக தான் கொடுத்தார் என்று சொல்லி அவர் உங்களை இணைச்சாரு பாரு கணவன் மனைவியா. அந்த அருமை பெருமைகளை உணர்ந்து சந்தோஷமா நீங்க குடும்ப வாழ்க்கை நடத்தணும். எதுக்குதான் உன்னை கல்யாணம் பண்ணணும், எதுக்குதான் உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பு, கசப்புகள், சண்டைகள் அப்படி இருக்குதுல்ல சிஸ்டர்? இருக்குது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி வெறுப்போடு இருக்கிறதுக்காக அல்ல, வெறுப்புகளோடு இருப்பதுக்கு அல்ல. புரிஞ்சுக்கணும். ஒரு கணவனார் புரிந்து கொள்ளணும், ஒரு மனைவி புரிந்து கொள்ளணும். ஏன் நம்ம இணைஞ்சிருக்கிறோம், ஏன் ஒரே சரீரமா இருக்கிறோம், எங்க பிறந்து எங்க வளர்ந்த நம்ம, எப்படி நம்ம இது கர்த்தர் இணைச்சிருக்கிறாரு. அப்படி இணைப்பு எதுக்காக? நம்மளுக்கு ஒண்ணு தேவ திட்டம் இருக்குது, நம்மளுக்கு ஒன்று தேவனுடைய திட்டங்களும் அவருடைய காரியங்கள் இருக்குது என்பதை புரிந்து கொண்டு குடும்ப வாழ்க்கை என்ன பண்ணணும்? வேதத்தின் அடிப்படையில என்ன பண்ணணும்? வாழ நம்ம கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப முதல்ல பாருங்க, தேவனுக்கு பயப்படுகின்ற ஒரு குடும்பமாய் நம் குடும்பம் இருக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுக்கு பயப்படுகின்ற ஒரு குடும்பமாய் இருக்கணும். முதல் காரியம் தேவனுக்கு பயப்படுகின்ற ஒரு குடும்பமாய் இருக்கணும். யாத்திராகமம் 1வது அதிகாரம் 15லிருந்து 21 வசனங்களை வாசிக்க சொல்ல ஒரு அற்புதமான சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதுவுமன்றி.
படிக்க வேண்டாம். யாத்திராகமம் 1வது அதிகாரம் 15லிருந்து 21 வாசிக்க சொல்ல, இந்த பார்வோன் இந்த எபிரேய ஜனங்கள்லாம் பெருகிறாங்க என்று சொல்லி இவர்கள் கூட்டங்கள் பெருகி இருக்கிறது, இவங்க பெரிய அளவுக்கு வளர்ந்துட்டாங்களேன்னு சொல்லி இவங்க ஒரு காலங்களில யுத்தம் எழுப்பி நம்மளை ஜெயிச்சிடுவாங்களோன்னு ஒரு பயம் வந்து என்ன பண்றாருன்னா, ஆண் குழந்தைகள் எல்லாம் என்ன பண்றாரு, ஆமா கொன்று போட சொல்றாரு. மருத்துவச்சிகள் கூப்பிட்டு சொல்றாரு, எபிரேய குழந்தைகள் ஆண் குழந்தைகள் என்ன பண்ணுங்க, கொன்று போட்டுடுன்னு சொல்லி. ஆனா இந்த மருத்துவச்சி என்ன பண்றாங்கன்னா, தேவனுக்கு பயந்ததுனால அந்த குழந்தைகளை உயிரோடு காப்பாத்தினாங்களாம். அப்படின்னு சொல்லுமா? அப்படின்னு சொல்லுமா? அப்ப வசனம் சொல்லுது, அவர்கள் கர்த்தருக்கு பயந்த அந்த குழந்தைகளை அழிக்காம உயிரோடு காப்பாத்தினதுனால அவர்கள் குடும்பங்களை, அந்த மருத்துவச்சின் குடும்பங்களை தழைக்க பண்ணினார். அப்படின்னு சொல்லுவோமா? இதுவரையிலும் அவங்க வாழ்க்கையில, அந்த மருத்துவச்சியோட வாழ்க்கையில எவ்வளவு ஆசீர்வாதத்தை பெற்றாங்க என்பது அங்க இல்ல. ஆனா இங்க சொல்றாரு, நீங்க சொல்றாரு, புதுசா சொல்றாரு, தழைக்க பண்ணினார். அப்பனா அர்த்தம், இதுவரையிலும் அவங்க வாழ்க்கையில பார்த்திடாத ஒரு ஆசீர்வாதத்தை அப்ப இருந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோமா? நல்ல கவனிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு குடும்பமாய் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை நீவாய் புதுசா உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. உங்க குடும்பத்தை தலைக்கும்படி செய்திருவாரு. கர்த்தருக்கு பயந்த அந்த குடும்பங்களை தேவன் தழைக்க பண்ணினாரு. ஆசீர்வாதத்துக்குள்ளாக அந்த குடும்பம், மருத்துவ குடும்பம் என்ன படிச்சு கடந்து போகிறது. அதுபோல நீங்களும் கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு குடும்பமாய் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களை தழைக்கப்படுகிறதை, நீங்கள் வளர்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஆமென் சொல்லுமா? ஆமென் சொல்லுமா?